Ram Ram. இது வரைக்கும் சுந்தரகாண்டம்ல என்ன நடந்ததுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கடைசி என்ன ஃபைனலைசேஷன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இவர் ஹனுமார் வந்து சீதா தேவிய பார்த்தாச்சு. இப்போ அவர் திருப்பி கிளம்பி இந்தியாவுக்கு திருப்பி ஜம்ப் பண்ண போறார். அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஜம்ப் எடுத்து நேரா அவர் வந்து இங்க லேண்ட் ஆயிடுறார். லேண்ட் ஆகுற டைம்ல அவர் வந்து வர டைம்லயே வந்து நிறைய சத்தம் எல்லாம் கேக்குது, நிறைய ஒரு சியர்ஃபுல் சவுண்டோடவே வரார். அப்பவே ஜாம்பவான் வந்து கெஸ் பண்றார், ஏதோ நல்லதோட ஹனுமார் வரான்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்து இல்லைன்னா இவ்வளவு சந்தோஷமான ஒரு சத்தத்தோட வரமாட்டானே அப்படின்னு. அதே மாதிரி வந்து இறங்கின உடனே எல்லாரும் கட்டி தழுவுறாங்க. இவர் டக்குன்னு ஒரே வார்த்தையா, அதாவது ரெண்டே வார்த்தையா, திருஷ்டா சீதா, கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்றார். அதாவது வந்து இப்போ நம்ம இங்க இதுல ஒரு கம்யூனிகேஷன் கான்செப்டும் வருது பாருங்களேன். நம்ம ஜென்ரலா எப்பவுமே வந்து ஒரு பிரசன்டேஷன் கொடுக்குறோம், இல்லைன்னா எதையாவது எக்ஸ்பிளைன் பண்றோம் அப்படின்னா நிறைய பேர் நமக்கு என்ன பழக்கம் இருக்குன்னா அப்படியே ஒரு பெரிய கதையா அதை சுத்தி சொல்லிட்டே இருப்போம். டு the point வரதுக்கு வந்து கடைசி பாயிண்ட்ல தான் வருவோம், அதுக்குள்ள எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டே போயிடும். ஆனா இங்க வந்து ஹனுமார் வந்து இந்த கதையெல்லாம் நிறைய இருக்கு, எவ்வளவு பெரிய அட்வென்ச்சர் பண்ணிட்டு வந்திருக்கார். ஆனா இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, what is the audience expecting? Audience is expecting சீதைய பாத்தியா இல்லையா, அத ஃபர்ஸ்ட் டெலிவர் பண்ணுவோம் அப்படின்னு வந்ததும் பாத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்ற, வந்ததும் கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்றார். சோ அத வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எவ்வளவு இன்டெலிஜென்ட்டா அவர் யூஸ் பண்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இவங்க பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறாங்க. சரி வா, டக்குன்னு நம்ம போய் முதல்ல ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவருக்கும் இந்த நல்ல விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரும் கிளம்பி போறாங்க. அவங்க இருக்கிற இடத்த நோக்கி போறாங்க. போற வழியில என்ன இருக்கு அப்படின்னா மதுபன் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த மதுபன் அப்படிங்கிறது வந்து ஹனி, மது அப்படின்னா ஹனி இல்லையா, தேன் இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவ்வளோ நிறைய ஃப்ரூட்ஸும் தேனுமா இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் ஃபாரஸ்ட். அந்த ஏரியா வந்து சுக்ரீவரோடதுதான். சுக்ரீவரோட ஒரு காடு ததிமுகா அப்படிங்கிற ஒரு காடு வந்து அதை வந்து பராமரிச்சுட்டு இருக்காரு. இந்த குரங்குங்கெல்லாம் இருக்கிற சந்தோஷத்துல வந்து எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கும் அந்த குரங்கோட விஷயமும் இருக்கு இல்லையா கொஞ்சம். இவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்த பார்த்தோன்னே பயங்கர எக்ஸைட் ஆயிடுறாங்க. பயங்கர எக்ஸைட் ஆகி அவங்க வந்து அந்த மதுபன்குள்ள போய் அங்க இருக்கிற பழத்தையும் அங்க இருக்கிற தேனையும் எடுத்து குடிச்சு அங்க இருக்கிற இடத்தெல்லாம் ஒரு வழி பண்ணி பயங்கர செலிப்ரேட்டரி மோட்ல வந்து போயிடுறாங்க. இந்த ததிமுகா வந்து போய் அவங்கள தடுத்து பாக்குறாரு. யாரோட இடம் தெரியுமா, சுக்ரீவர் உங்களை என்ன பண்ணுவாருன்னு தெரியுமான்னு தடுத்து பாக்குறாரு. இவங்க எல்லாம் பாதரே பண்ணிக்கல, அவரை வந்து ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு இவங்க பயங்கர செலிப்ரேட்டரி மோட்ல போயிடுறாங்க.
அந்த நேரத்துல ததிமுகா அவசர அவசரமா வந்து சுக்ரீவர் கிட்ட போய், பாருங்க ஹனுமானும் அந்த கும்பலும் இங்க வந்து மதுவன் ஒரு வழி பண்றாங்க அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்றார். அந்த டைம்ல சுக்ரீவர் சொல்றார், என்னது அவங்க அங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களா, அப்படின்னா கண்டிப்பா ஏதோ நல்ல நியூஸ் தான், நீ போய் ஃபர்ஸ்ட் அவங்களெல்லாம் இங்க வர சொல்லு அப்படின்னு சுக்ரீவர் சொல்றார். அப்போ வந்து அவர் சொல்றார், ராமர் கிட்டயும் லக்ஷ்மணர் கிட்டயும் சொல்றார், நீங்க கவலைப்படாதீங்க, ஏதோ நல்ல செய்தி இருக்கு, இல்லைன்னா அவங்க அங்க நின்னு செலிப்ரேட் எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு இவர் வந்து சொல்றார். இதுல வந்து ஒரு சின்ன இதுவும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே பெர்ஃபெக்ட்டா பண்ணிடுவோம், எல்லாமே ரொம்ப நல்லதா பண்ணிடுவோம். ஆனா வந்து அதுல திருஷ்டி மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இன்சர்ட் மாதிரி இங்க எல்லாமே அவங்க பெர்ஃபெக்ட்டா பண்ணிட்டாங்க. இங்க இருந்து போனாங்க, சீத்தைய கண்டுபிடிச்சாங்க, ராவணனுக்கும் அவர் கூட்டத்துக்கும் ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க வந்து இந்த டிஸ்ட்ரக்டிவா இந்த மதுபனை டேமேஜ் பண்ணது ஒரு தேவையில்லாத விஷயம்தான். ஆனா அவங்க அதை தான் பண்ணினாங்க. அப்புறமா அவங்கள அழைச்சிட்டு வர சொன்னதுமே அழைச்சிட்டு வந்து உடனே வந்து ஸ்ரீராமரை பார்த்த உடனே ஹனுமார் வந்து அவர் கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணி திரும்ப அவர்கிட்டயும் கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிடுறார். திருப்பியும் கம்யூனிகேஷன். ஏன்னா என்ன இப்போ நமக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, என்னத்தை தெரிஞ்சுக்க அவர் விரும்புறாருங்கும் போது கண்டேன் சீதையை அப்படின்னு அவர் வந்து சொல்லிடுறார். அப்புறம் இவருக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறார் ஸ்ரீராமர். என்ன நடந்தது சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்டு கேட்டு ஆனந்தமா அதை கேட்கிறார். அவர்கிட்ட வந்து சீதா தேவி கொடுத்த சூடாமணியையும் வந்து ஹனுமார் கொடுத்துட்டு இது வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றார். நீங்க வந்து சீக்கிரமே வருவீங்களா, வந்து அவங்கள காப்பாத்துவீங்களா அப்படின்னு சொல்லும் போது உடனே கிளம்பலாம் அப்படின்னு ஸ்ரீராமர் வந்து முடிவு பண்றார். அவர் வந்து ஹனுமாரை ஆற தழுவிக்கிறார். இப்போ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, what is there in hug அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் யார்கிட்ட இருந்து அந்த ஹக் வருது அப்படிங்கறதும் இருக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அப்பா கிட்ட ஸ்ரீராமரும் ஹனுமாரும் ஆற தழுவிக்கிற மாதிரி ஒரு படம் இருந்தது எங்க பூஜை ரூம்ல. அது வந்து ரொம்ப ஒரு ரேர் பிக்சரைசேஷன். ஏன்னா வந்து ஸ்ரீராமர் வந்து சுவாமி இல்லையா, ஹனுமார் வந்து அவரோட பக்தன் தான். ஆனா அந்த சுவாமி அந்த பக்தருக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து பார்த்திருப்போம். ஆனா அந்த சுவாமி வந்து அந்த பக்தனை வந்து தன் மேல அணைச்சு தழுவிக்கிற மாதிரி நம்ம எத்தனை இடத்துல பார்க்க முடியும். அதுதான் ஸ்ரீராமரோட சிறப்பு. எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ கோல்டு நீங்க ஹனுமார தலையில இருந்து கால் வரைக்கும் வைரத்தாலேயே இழைச்சிருந்தாலும் அவருக்கு அவரோட சுவாமி கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஒரு தழுவல், அந்த ஒரு ஹக் இருக்குல்ல, அதுதான் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய பிக்கஸ்ட் கிஃப்டா இருந்தது. அது ஹனுமாருக்கும் தெரியும், ஸ்ரீராமருக்கும் தெரியும். அண்ட் அந்த கிஃப்டை தான் அவர் வந்து ஹனுமாருக்கு கொடுத்திருக்காரு. ஆக இப்படி வந்து முடியுது நம்ம சுந்தரகாண்டம் கதை. ஆனா சுந்தரகாண்டம் ஜெனரலா வாசிக்கும் போது கடைசியா வந்து ராமர் பட்டாபிஷேகத்தோட முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ அது வந்து நான் அந்த பார்ட்டையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க வந்து இந்த பெரிய ஒரு ஆர்மியோட கூட்டிட்டு போய் அங்க ஒரு பெரிய பிரிட்ஜை கட்டுறாங்க. ராமர் பாலத்தை கட்டி அவங்க வந்து இங்கேருந்து கிளம்பி அவங்க ஸ்ரீலங்கைக்கு போறாங்க. அங்க போய் ராவணனையும் அவரோட குடும்பத்தையும் அழிச்சு அவங்க கூட்டத்தையே ஒரு வழி பண்ணி அதுக்கப்புறமா விபீஷணனை வந்து லங்கைக்கு ராஜாவா நியமிச்சுட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி திரும்பி வராங்க. அயோத்தியால ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. சீதா தேவி அவங்க கூட இருக்காங்க. ஸ்ரீராமரை வந்து நம்ம எல்லாருமே ஒரு ராஜாவா, இதை நான் சொல்லும் போது கண்டிப்பா நீங்க இந்த போட்டோல பாப்பீங்க, ஸ்ரீராமரை ராஜாவா அவங்க பக்கத்துலயே சீதா தேவி, லக்ஷ்மணன், ஹனுமான், அவர் கூட இருக்கிற அத்தனை பேரும் சுத்தி இருக்க ஸ்ரீராமரை இந்த அயோத்தியாவோட ராஜாவா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பட்டாபிஷேகத்துல ராமருக்கு மட்டும் இல்ல, அவரை விட அவர் கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் எவ்வளவு சந்தோஷம் வந்திருக்குமோ, எவ்வளவு ஆனந்தம் ஆயிருக்குமோ, கடைசியில அப்பா ராமர் நம்ம ராஜா ஆயிட்டார் அப்படின்னு அந்த பட்டாபிஷேகத்துல எவ்வளவு ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்திருக்குமோ, இது எல்லாமே உங்க வாழ்க்கையிலயும் கண்டிப்பா வரணும்னு நானும் ஸ்ரீராமரையும் ஹனுமாரையும் நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். சுந்தரகாண்டம் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் எபிக்கோட அந்த ஃபுல் பார்ட்டை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சுந்தரகாண்டத்தை கேட்கும் போதோ இல்ல அதை பத்தி பேசும்போதோ நமக்கு வந்து அந்த ஸ்ரீராமரோட அனுகிரகமும் ஹனுமரோட அனுகிரகமும் கிடைக்குது. அதோட ஸ்ரீராமர் மட்டும் இல்ல, இங்க வந்து சீதா தேவியோடும் அப்புறம் ஹனுமாரோடும் கரேஜ், அவங்களோட அந்த ப்ராப்ளம் ஃபேசிங் கேப்பபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு வந்து இந்த சுந்தரகாண்டத்தை கேட்கும் போது நமக்கு அது இன்ஸ்பைரேஷனா வந்து அதுவும் இருக்கு. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா இந்த சுந்தரகாண்டம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு நைட் ஒரு டேல நடக்கிற விஷயம். சாயந்தரம் ஹனுமார் கிளம்பி ஸ்ரீலங்கால குதிச்சிடுறார். நைட் டைம்ல, நைட் டைம் அங்க குதிச்சிடுறார். நைட் டைம் இந்த அசோகவனம் விஷயங்கள்லாம் நடக்குது. ஏர்லி மார்னிங் டைம்ல வந்து நம்ம ராவணன் வரார். ராவணன் வந்ததுக்கு அப்புறமா இவர் வந்து சீதா தேவியை மீட் பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த வாழை எரிக்கிற விஷயங்கள்லாம் நடக்குது. எல்லாம் முடிஞ்சு அவர் சீதா தேவியை பார்த்து அவர் திருப்பி சாயந்தரத்துக்குள்ள ஜம்ப் பேக் டு இந்தியா பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க போய் ஸ்ரீராமர் கிட்ட இந்த விஷயத்தையும் சொல்லியாச்சு. சோ இது எல்லாமே வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல நடக்கிற விஷயம். அதனால்தான் இந்த சுந்தரகாண்டத்துக்கு அவ்வளோ சிக்னிபிகன்ஸ். ஏன்னா இந்த சின்ன ஸ்பேன்ல ஒன் நைட் அண்ட் ஒன் டேல ஒரு இவ்ளோ பெரிய விஷயங்கள் மாற முடியும்னா இந்த சுந்தரகாண்டத்தை கேட்க கேட்க நம்ம வாழ்க்கையிலயும் இருக்கிற இருட்டெல்லாம் போய் வெளிச்சம் கண்டிப்பா வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த சுந்தரகாண்டத்தை கேட்ட உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங்கா இருக்கும் அப்படின்னு நான் திரும்பவும் ஸ்ரீராமரையும் ஹனுமாரையும் வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ராம் ராம்.